பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பு, அநீதி. தமிழகத்தை தமிழ் மொழியையும் தமிழ மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசு இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், பாராளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு மறுசீரமைப்பு இதை கண்டித்து இளைஞரணி சார்பாக சிறப்பாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளார்கள். அதாவது இந்தி திணிப்பு, தமிழ்நாட்டில் உள்ள தமிழக மக்கள் தமிழக மக்களை இந்திய திணித்து விட்டால் அந்த தமிழ் மொழி அழிந்துவிடும், வட மாநிலம் எப்படி இருக்கிறதோ அதே போல தென் மாநிலத்தை ஆக்கிவிடலாம் என்று ஒன்றிய அரசு நினைத்துக் கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி நிதி பகிர்வில் ஜிஎஸ்டியில நம்மளுடைய மாநிலத்துக்கு ஒரு ரூபாய் கொடுத்தால் இருபத்தி ஒன்பது காசு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஊபிக்கு நம்ம ஒரு ரூபான்னா ரெண்டு எழுபத்தஞ்சு. அதே மாதிரி பீகாருக்கு ஏழு ரூபா கொடுக்காங்க. அதே மாதிரி இயற்கை பேரிடர் நடைபெறுகிறது நம்ம மாநிலத்தில், அங்க நிதி கொடுக்கல. அதே மாதிரி கல்விக்கு கொடுக்கல, கல்விக்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி கல்விக்கு வழங்கல. அதே மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு வரும் பொழுது அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மக்கள் தொகை கட்டுப்பாடு ஒரு சட்டத்தை இந்தியாவில் இயற்றப்பட்டது. அந்த சட்டம் எப்படி இயற்றப்பட்டது என்றால், அந்த சட்ட சட்டத்தின்படி தமிழகத்தில் உள்ள தென் மாநிலம் உள்ளவர்கள் அந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டு நாம் இருவர் நமக்கு இருவர் என்று அதை கட்டுப்பாடுகள் கொண்டு வந்தார்கள். வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளில் வரவில்லை. அதனால மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக ஆகிவிட்டது. அதனால மறுசீரமைப்பு, பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு செய்யும் பொழுது அங்க பாராளுமன்றத்தினுடைய தொகுதி கூடுதலாக வேண்டும். நம்மளுடைய மாநிலத்தில் முப்பத்தி ஒன்பது, பாண்டிச்சேரியில் நாற்பது இருக்குன்னு வைங்க. ஊபியில வந்து நாற்பது பாராளுமன்ற தொகுதி இருக்கு. அதாவது பாராளுமன்ற தொகுதியில இப்ப மறுசீரமைப்பு பண்ணும் பொழுது நூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதியில உருவாக்கிடுவாங்க. அதே மாதிரி பீகார்ல வந்து நாற்பது இருக்கு, எழுபத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியில் உருவாக்கிடுவாங்க. அதனால வட மாநிலத்துல முழுமையாக தொகுதி சீரமைப்பை கொண்டு வந்தால் அதுக்காண்டி தான் ஒரு சதி திட்டத்தை ஏற்பாடு செய்து பாராளுமன்றத்திலே எண்ணூத்தி எண்பத்தி எட்டு இருக்கைகளை கொண்டு வந்துள்ளார்கள். மோசமான ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்று பார்த்தீங்கன்னா ஏழு மாநிலத்தினுடைய முதல்வர் முதல்வர்கள்லாம் ஒரு ஒரு நாலு நாலு மாநிலத்தில் உள்ள முதல்வர்கள் வந்திருந்தாங்க, எதிர்கட்சி சேர்ந்தவங்க வந்திருந்தாங்க, அதே மாதிரி பதினாலு கட்சியை சேர்ந்தவங்க வந்திருந்தாங்க. ஒரு மனதாக தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளார்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார்களோ அதை தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களும் சேர்ந்து நல்ல திட்டத்துக்காக செயல்படுவார்கள் என்று சொல்லி தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.